அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வளர்ப்பு ஜீவராசிகள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே மிகவும் நற்குணம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். எனக்கு என் தாய் வழியில் அபூ உமைர் எனப்படும் ஒரு சகோதரர் இருந்தார். அவர் பால்குடி மறந்தவராக இருந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வீட்டிற்கு வந்தால் என் சகோதரரை பார்த்து, அபூ உமைர், பாடும் உனது சின்ன குருவி என்ன செய்கிறது என்று கேட்பார்கள். என் சகோதரர் அந்த குருவியை வைத்து விளையாடி கொண்டிருப்பார். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4348 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில ஜீவராசிகளை வளர்ப்பது பலரும் விருப்பப்படுகின்ற ஒன்றாக தற்காலத்தில் அமையப்பெற்றிருக்கிறது. செல்ல பிராணிகளை வளர்ப்பது, அதுவும் வித்தியாசமாக வளர்ப்பது, இப்போதெல்லாம் அது ஒரு தனி நாகரீகமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் ஒரு மலைப்பாம்புடன் வந்த மாணவி இது தன்னுடைய துணை என்பதாக சொன்னதாகவும் வரலாற்று நூல்கள் தெளிவுபடுத்துகிறன. கடல் ஆமை, அணில், கங்காரு, வரிக்குதிரை, காண்டாமிருகம், ஆந்தை, யானை, கொக்கு, மயில், நாய், பூனை, ஓநாய், குருவி வகைகள், புறாக்கள், மீன் வகைகள், நண்டு ஆகிய ஜீவராசிகள் மனிதர்களின் பொழுதுபோக்கிற்காக அல்லது ஆர்வத்திற்காக வீட்டில் வைத்து வளர்க்கப்பட்டு வருகின்றன. மேற்கத்திய நாடுகளில் இந்த ஜீவராசிகளை மனித துணை என்றுதான் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள்.
ஜீவராசிகளை குழந்தைகளைப் போல வளர்க்கிற மேற்கத்திய நாடுகளில் குழந்தைகளை குப்பை தொட்டியில் வீசிவிடுகிறார்கள் அல்லது தன்னந்தனியே தவிக்க விட்டு விடுகிறார்கள். இது போலித்தனமான நாகரீகத்திற்கு உண்டான எடுத்துக்காட்டு என்று உறுதியாக சொல்ல முடியும். செல்லப்பிராணிகளை வளர்ப்பது அது விஷயத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் நாகரீகமாகவும் இஸ்லாம் தெளிவான வழிகாட்டு முறைகளை உருவாக்கி தந்திருக்கிறது. பொதுவாக ஜீவராசிகள் விஷயத்தில் இஸ்லாத்தின் வழிகாட்டுதல் அல்லாஹுவின் படைப்பு, மனிதர்களின் தேவைகளுக்காக படைக்கப்பட்டுள்ளன. இரக்கத்தோடும் கருணையோடும் அவைகளிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக இந்த சமுதாயத்திற்கு போதித்து காட்டியிருக்கிறது. பொதுவாக இது மாதிரி உண்டான விஷயங்களில் மனித நேயம் பாதுகாக்கப்பட வேண்டும். மற்ற ஜீவராசிகளுக்கு உண்டான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். பொதுவாகவே மனிதர் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்ட மற்ற ஜீவராசிகளுக்கு உணர்வுகள் உண்டு, அவைகளுக்குள் பேசிக்கொள்வதும் உண்டு என்றெல்லாம் இன்றைக்கு அறிவியல் ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன. மனிதன் உணர முடியாத விஷயங்களை மற்ற ஜீவராசிகளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. உணர்வுகள் உண்டு, பேச்சுக்கள் உண்டு என்றெல்லாம் இன்றைக்கு அறியப்பட்டிருக்கின்றன. இத்தகைய சூழல்களை அடிப்படையாக வைத்து மனிதர்களுக்கு துணையாக அல்லது மனிதர்கள் விருப்பப்பட்டு வளர்க்கக்கூடிய இது மாதிரி உண்டான பிராணிகள் விஷயத்தில் மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதோடு மாத்திரமல்லாமல் அவைகளை இரக்க சிந்தனையோடு பாவிக்க வேண்டும் என்ற முறையையும் இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.